வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கீழக்கொருக்கப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தேர் திருவிழா. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை. தஞ்சை மாவட்டம் கீழக்கொருக்கப்பட்டில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தேர் திருவிழாவையொட்டி கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவின் முக்கிய நிகழ்வான திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. கீழக்கொருக்கப்பட்டு மற்றும் வெளியூரிலிருந்து ஏராளமான பெண்கள் இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். முன்னதாக ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சந்தன காப்பும் அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையினை சிவாச்சாரிய பெருமக்கள் நடத்தினர். அம்மா முத்துமாரி, எங்கள் அழகு முத்துமாரி, ஆங்காரமாய் வீற்றிருக்கும் எங்கள் அன்னை முத்துமாரி என்று சொல்லக்கூடிய அளவில் தரணி போற்றும் தஞ்சையில் கீழக்கொருக்கப்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த திருவிளக்கு பூஜையினை தான் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெறக்கூடிய தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இந்த திருவிளக்கு பூஜையினை கீழக்கொருக்கப்பட்டில் உள்ள பெண்கள் எல்லோரும் இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை இந்த உலகம் நன்மைக்காகவும் ஊரின் நன்மைக்காகவும் அந்த அம்பாளை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை கீழக்கொருக்கப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் THANJAI venkat யூடியூப் சேனலுடன்.
உந்தன் பொற்பாதம் தன்னை பணிந்திட வந்தோம் அம்மா நாராயணி.
எங்கள் அம்மா நாராயணி.
போரில் வீரர்க்கும் துணையாயிருப்பவள் அம்மா நாராயணி.
எங்கள் அம்மா நாராயணி.
போரில் வீரர்க்கும் துணையாயிருப்பவள் அம்மா நாராயணி.
எங்கள் அம்மா நாராயணி.
உந்தன் சந்நிதி தேடி வருபவர்க்கெல்லாம் அம்மா நாராயணி.
எங்கள் அம்மா நாராயணி.
உந்தன் சந்நிதி தேடி வருபவர்க்கெல்லாம் அம்மா நாராயணி.
நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈகார ரூபாவை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈழுத்தே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈப்சிதார்த்த பிரதாவின்யே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈஸ்வர விதாவின்யே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈசானாதி பிரம்மமய்யை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈஸ்வர்யை நமः. ஓம் ஐம் நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈகார ரூபாவை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈழுத்தே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈப்சிதார்த்த பிரதாவின்யே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈஸ்வர விதாவின்யே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈசானாதி பிரம்மமய்யை நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஈஸ்வர்யை நமः. ஓம் ஐம்
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே சங்கடம் நீக்கிடச் சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் செய்து ஆரத்தி எடுத்தோம், நல்லொளி தீபம் வைத்தோமே அம்மம்மா, நல்லொளி தீபம் வைத்தோமே. நமஸ்காரம் செய்து ஆரத்தி எடுத்தோம், நமஸ்காரம் செய்து ஆரத்தி எடுத்தோம், நல்லொளி தீபம் வைத்தோமா அம்மம்மா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய ஜெய சக்தி ஜெய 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 பாடி பணிந்தோம், ஜெய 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 பாடி பணிந்தோம், ஜெகமெங்கும் அமைதியைத்தாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை. கீழக்கொருக்கப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா 60 ஆண்டுகளுக்கு பிறகு விமர்சையாக நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று உலக மக்கள் நலம்பெற வேண்டி விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது.
விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே.
திக்கட்டும் உந்தன் பேர் சொல்லுதம்மா அம்மா நாராயணி. எங்கள் அம்மா நாராயணி. உந்தன் பொற்பதம் தன்னை பணிந்திட வந்தோம் அம்மா நாராயணி. எங்கள் அம்மா நாராயணி. பார்ப்போற்றும் தெய்வம் உனையன்றி யாரோ அம்மா நாராயணி. எங்கள் அம்மா நாராயணி. உன்னை பணிந்ததனாலே பல சுகம் கண்டோம் அம்மா நாராயணி.